ஆ.
உடம்புல இருக்கிற முதுகெலும்பு மாதிரி இங்கே யூடியூப் சேனல்.
உங்கள் தொழிலாளர்களுக்கு எல்லாமே. ம்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழில் செய்கிற கூடைங்கன்னா மாட்டுக்கு வைக்கிற கூடை நாங்கள் புக் பண்ணி எல்எல்ஆர் காப்பி ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி கொடுத்துறோம்.
ஆ. மாட்டுக்கு வைக்கிற கூடைங்களா? ஆ. ஆ.
ஃபாலோ பண்ணி எடுக்கிற வேலை உங்களுக்கு இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க.
இப்போ சூப்பராக சொல்கிறீங்களே, இந்தியாவில் எங்கேயுமே இல்லையா?
இந்தியாவிலே இந்த மாதிரி கூடை தயாரிக்க எங்கேயும் வரப்போகுது ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா,
நீ கிண்டல பண்ண என்னோட பாதையை நான் போயிட்டே இருப்பேன்.
அற்புதம்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் வந்து உங்கள் காமாட்சி செந்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராலி டயரில் கூடை செய்வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தீவன கூடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு ஆடுகளுக்கு தேவையான தீவன கூடை செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. ராலி டயர்லேயே பார்த்தீங்கன்னா நட்டு போல்டு எல்லாம் போட்டு ஒரு அற்புதமான கூடை செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊத்துக்குளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்காங்க. இவர் ஏற்கனவே வலைதளத்தில் நிறைய இவரை பற்றி வீடியோ நிறைய பேர் போட்டிருக்காங்க. நாமளும் ஒரு வீடியோ எடுக்கலான்னு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா இவர் கூடை செஞ்சுட்டு இருந்த ராலி டயரை கிழிச்சு அதில் கூடை செஞ்சு அந்த மாட்டு தீவனம், ஆட்டு தீவனம், அப்புறம் அந்த பெரிய பெரிய தீவனம் வைக்கிறதுக்கு இந்த தேங்காய் களத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ராலி டயர் செய்கிறாரு, என்ன விலையில் இருக்குன்னு நம்ம கேட்டு போகிறோம். நின்றுருக்கிற அண்ணன்.
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா வணக்கம். அண்ணா, இப்போ வலைதளத்தில் நீங்கள் தான் பயங்கர ஃபேமஸாக இருக்கிறீங்க.
இல்லை, நாங்கள் ஃபேமஸ் ஆகலைங்க, மக்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
உங்கள் மாதிரி யூடியூப்காரர் தான் எங்களெல்லாம் வாழ வைக்கிறாங்க.
ஆ நீங்கள் அதை சொல்கிறீங்க, நிறைய பேர் அப்படி சொல்கிறது இல்லைங்களே.
நாங்கள் தான் தனியாக வாழ முடியாது. இல்லைங்க, நீங்கள் இல்லாத இந்த வாழ்க்கையே கிடையாதுங்க.
ஆ அப்படிங்கிறீங்க.
உங்களை மாதிரி இவங்க தான் எங்களை எல்லாம் வாழ வைக்கிறவங்க. நீங்கள் தானே எடுத்து உலகத்துக்கே தெரிய வழிக்கு போகிறது நீங்கள் தானே.
பரவாயில்ல பரவாயில்ல, அதுவே போதும், நீங்கள் சொன்னதே போதுங்க.
பறக்கிற பட்டா நாங்களா இருந்தால் நூல் கொடுத்தது நீங்கள் தானுங்க.
பயங்கரமாக பேசுகிறாருப்பா.
ஏங்க நீங்கெல்லாம் இல்லைன்னா இங்கே எங்களுக்கு எல்லாம் யாருன்னு தெரிய போகுதுங்க.
சரி சரி. இப்போ வலைதளத்தில் அதிகமாக உங்கள் வீடியோவில் நான் நிறைய வீடியோ பார்த்தேன், நிறைய போயிட்டுருக்கு. அதனால் நானும் ஒரு வீடியோ எடுக்கலாம் தான் உங்களை பார்க்குற வந்திருக்கோம் இப்போ. ஆ
உண்மைதானுங்கண்ணா. நம்ம அந்த அளவுக்கு பொருள் தயாரிக்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோம், அந்த அளவுக்கு பொருள் வந்து கரெக்டாக தயாரித்து கொடுக்குறோம்.
ம் ம்
அதனால நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க.
சரி, ஓகே ஓகே.
நீங்கள் ஏனோ தயாரித்து ஏனோ கொடுத்து நாங்கள் காசு வாங்குறது இல்லை.
ம்
அந்த பொருளுக்கு என்ன ரேட்டு அதுக்கான இதுதான் வாங்குறோம்.
Okay okay okay.
முக்கால்வாசிக்கு வந்து இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான்.
நாங்கள் தான், நாங்கன்னு இல்லைங்க, அந்த யூடியூப் சேனல்காரங்க.
நீங்கள் தான். யூடியூப் சேனல் இந்தியாவில் இருக்கிற அத்தனை யூடியூப் சேனலுக்கும் அந்த யூடியூப் சேனலுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு.
ம் ஆ சரி, ஓகே ஓகே
நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ஓகேண்ணா, போதுண்ணா.
இன்னமும் சொல்லுவேன், நான் 100 தாட்டும் கூட சொல்லுவேன்.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் பார்த்துருக்குறோம்.
சரிங்க,
நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அந்த டயர் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
சரி சரிங்க
கூடையில் என்னென்ன விலையில் இருக்குது அப்படிங்களா தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கிறோம்.
அண்ணா. வந்துங்கன்னா 100 ரூபாயில இருந்துங்கன்னா 600 ரூபாய்க்கு கூடை இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ
இந்த கூடை வந்து 400 ரூபா மாட்டுக்கு கூடைங்கண்ணா.
மாட்டுக்கு வைக்கிற கூடைங்களா?
மாட்டுக்கு வைக்கிற கூடை வந்துங்கன்னா 400 ரூபாய்ங்கண்ணா.
ஆ
2க்கு 2 வருங்க. 15 கிலோ தீனி பிடிக்குங்கண்ணா.
15 கிலோ தீன் பிடிக்குங்களா?
15 கிலோ பிடிக்குங்க.
ஆ
ரெண்டு பக்கம் நீங்கள் முளைக்குச்சி இழுத்து இப்படி கட்டிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் தள்ளாதுங்கண்ணா.
ஆ
இது இந்த விலை வந்து 400 ரூபாய்ங்க.
அப்படிங்கிறீங்களா? ஆ சரி சரி.
மாமாங்க பாருங்க.
ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆனால் பண்ணவே தர முடியாதுங்கன்னா நாங்கள் எதுக்கு கம்மியாக தர மாட்டாங்கிற உங்கள்கிட்ட எடுத்து இவ்வளோ தூரம் எதுக்காக சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு நாங்கள் போல்ட்டு வந்து போடுறோம்.
ஆ அதையும் சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
நாங்கள் ஏனோதானமான போல்ட்டு போட்டு வாசரை போட்டு பண்ணுறது இல்லைங்க. எல்லாம் ஹெவியான போல்ட்டு போடுறோங்க.
சரி சரிங்க.
இந்த போல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு வருங்க.
ஆ ஆ
3 வருஷம் கழிச்சு போல்ட்டு போயிடுச்சுன்னா அந்த வேற நீங்கள் கடையில் போய் போல்ட்டு வாங்கி போட்டுக்கலாங்க.
ம் ம்
இந்த லப்பர் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டயரில் அறுத்த லப்பரு, இதெல்லாம் அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க,
5 வருஷத்துக்கு வருங்க.
அப்படியே இருக்கு.
தேங்காய் காலத்துக்கு 5 வருஷம் போகிறது. அந்த இழு இழுக்கிறாங்க, பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க, இப்படி இழுக்கிறாங்க, அது
சரி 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 சரி, ஓகே ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாட்டு தீவனத்துக்கு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
அடுத்து அந்த தேங்காய் களத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா?
ஆமாங்க. தேங்காய் காலத்துக்கு வந்துக்கன்னா அதெல்லாம் 2 போல்ட்டு போடணும் கைக்கு.
2 போல்ட்டு போடணுங்களா?
ஆமாங்க, அதை வந்து உள்ளே போடுறோம்.
ஆ ஆ
தேங்காய் காலத்துக்கு வந்து உள்ளே போடுறோம், மாட்டுக்கு வெளியே போடுறோம்.
சரிங்க. வெளியே ஓடுறீங்க.
ஆனால் பர்பஸுங்கிறது வந்தெல்லாம் ஒன்று தாங்க, ஒன்று தாங்க.
ஒன்று தான். Okay okay.
ஆனால் வந்து அது கொஞ்சம் ஹெவியாக போடணும்.
ஆ
மாட்டுக்கு வந்து இதே இருந்தால் போடுறேன்.
ஆ ஆ
ஆனால் அந்த அளவுக்கு ஹெவியாக போட்டால் அது கூட 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
450 ரூபா.
ஆமாங்க ஆமாம்.
ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு போல்ட்டு வருங்க. அந்த அளவுக்கு என்ன வேலை இருக்குதுங்கன்னா இது வந்து செங்கல் சிமெண்ட்டு மலைன்னு ஏற்றுற மாதிரிங்க.
ம் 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 செங்கல், சிமெண்ட்டு, மணல்.
மலைன்னு ஏற்றுற மாதிரி 5 மாடி 3 மாடிக்கு கட்டடத்துக்கு மேலே கிரீன் இழுக்கிறது,
ஆ அப்படியே கொஞ்சம் நல்லா ஊற்றி காட்டுங்கண்ணே.
கிரீன் இழுக்கிறது.
அப்படிங்களா சாமி?
ஆமாங்க பாருங்க, உள்ள போல்ட்டெல்லாம் போட்டுருக்குது பாருங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமாக செஞ்சுருக்கிறீங்க. ஆ
ஏன்னா இதுக்கு அந்த கைப்பிடி கைப்பிடியெல்லாம் தரமாக கொடுத்துருக்குறோம்.
ஒரு டன் வரைக்கும் வெயிட் ஏற்றலாங்களா? அதில் அவ்வளோ ஏற்ற முடியாதுங்களா?
இல்லை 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 இல்லை, அவ்வளோவெல்லாம் ஏற்ற முடியாது. 120 கிலோ ஏற்றலாம்.
120 கிலோ ஏற்றலாம், அதுக்கு மேலே ஏற்ற முடியாதுங்க.
ஆமாங்க ஆமாங்க, அதுக்கு மேலே ஏற்ற முடியாதுங்க.
ஆ சும்மா.
அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறது. அத்தனை சொல்லி இத்தனை சொல்லி நாளைக்கெல்லாம் ஏற்றி பிஞ்சு யாராச்சும் மேலே வந்துட்டு யாரு பதில் சொல்கிறதுங்க.
ஆ ஆ இது என்ன டயருங்கண்ணா? இது
இது வந்து அந்த லாரியோட எண்டு அந்த எஜ்ஜில் ரெண்டாக பொளந்து இது வைக்கிறது.
லாரியோட எண்டு. ஆ சரி சரி சரிங்க. ஆ
அப்போத்தான் இது வந்து உள்ள கம்பி இருக்குது, உள்ள கம்பி இருக்குதுங்க.
கம்பி இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க. ஆ
1.5 கிலோ கம்பி இருக்குதுங்க இதில்.
ஆ ஓகே ஓகே.
இது வச்சு இது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
3 கூட 4 கூட பார்சல் மூலியாக கொடுக்குறோங்க.
ம் ம்
உங்கள் அந்த அளவுக்கு வலிமையாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
இதுக்கெல்லாம் போல்ட்டெல்லாம் கொண்ட போல்ட்டு.
கொண்ட போல்ட்டு நல்லா நட்டு ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, ஏமா ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
இதெல்லாம் கிரீனில் தான் இழுக்கு, கையில் இழுக்க முடியாது.
எவ்வளோ இழுக்க முடியாது. ஓகே, நல்லா வெயிட்டாக இருக்குது.
கையில் தான் இழுக்க, வெயிட்டு அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஏன்னா ஆ இது இதுவும் அதே தானே இருக்குது.
பாருங்க, இதெல்லாம் இதுவும் அதே தானுங்க.
இந்த கூடையும் அதே தான். இது அதை விட கொஞ்சம் சிறுசுங்களா இல்லை ஒரே சைஸு?
இல்லை இல்லை, எல்லாம் ஒன்று தான் இருக்குது. உள்ளே அடுக்கி வச்சதுனால எல்லாம் இருக்குது.
ஒரு ஆ ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே 120 கிலோக்கு பிடிக்குங்க.
உங்கள்கிட்ட எத்தனை வகையான கூடை இருக்குண்ணா?
எங்கிட்ட வந்து 4 வகையான கூடை இருக்குதுங்க.
ஆ
4 வகையான மாட்டுக்கு கிரீன் கூடைங்க, ஆட்டுக்கு ஆட்டுக்குங்க, இது ஆட்டுக்குங்க, இது ஆட்டுக்குங்க.
மாட்டுக்கு கிரெயின் கூடை, ஆட்டுக்கு. இது வந்து ஆட்டுக்குங்களா? அதை எடுங்கண்ணா, அதை எடுங்கண்ணா. ஆ சரிங்க. இது வந்து ஆட்டுக்கு. சரி சரி. இது நட்டு ஏகப்பட்ட நட்டு போட்டிருப்பீங்களாட்டிருக்கு.
ஆமாங்க, 14 நட்டு வருங்க.
ஆ ஆ
14 நட்டு வருங்க பாருங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எத்தனை வருஷத்துக்கு வரைக்கும் இந்த கூடை தாங்குங்க?
ஆனால் இதெல்லாம் ஒரு 3 வருஷத்துக்கு வரும் வரும் வரும்.
3 வருஷத்துக்கு கன்ஃபார்ம். சில பேர் 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்குங்கிறாங்க.
ஓ, அது 3 வருஷத்துக்கு வருங்க.
ஆ
கொஞ்சம் போல்ட்டு கீல்ட்டு போச்சுன்னா மாற்றி போட்டால் வருங்க.
ஆ
3 வருஷம் 4 வருஷம் வருங்க.
சரி சரிங்க. ஆ இந்த பௌர்ணம் தறிக்கெலாம் போட்டு இழுத்துறாங்க தெரியுங்களா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்களா?
அதிகமாக எல்லாம் அதுக்கு குச்சி போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். Okay okay okay.
அதுக்கும் பண்ணிக்கலாங்க.
ஆ
நான் மெயினாக கொடுக்குறது விவசாயிகளுக்கு மட்டும்தான் பண்ணுறேங்க.
விவசாயிகளுக்கு மட்டும்தான் பண்ணுறீங்களா?
ஆடு மாடுகளுக்கு மட்டும் தீனி வைக்கிற கூட நான் அதிகமாக பண்ணுறேங்க.
சரிங்க. ஆ
பாருங்க, நிலம் மட்டமாக இருக்குது.
ஆ
நாம் தயாரிக்கிறது வந்து நிலம் மட்டமாக இருக்குங்க. சில பேர் தயாரிக்கிறது வந்து கோழி முட்டை ஆட்டம் இப்படி ஆடிட்டே கிடக்குங்க.
ஆ கண்டிப்பாக.
நாம் தயாரிக்க இப்படி தான் இருக்கு. முன்னாடியே வச்சு காட்டுறேன், இப்படியே இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
என்ன பண்ணாலும் கீழே தள்ளாது.
சரிண்ணா.
நீங்கள் ரெண்டு பக்கம் முளைக்குச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ
இப்படி மாடு மிதிச்சா, இப்படி போட்டு மிதிச்சா கூட ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஆ ஒன்றும் ஆகாது. Okay okay.
இதே மாதிரி வந்துருக்கு.
சார், நான் அந்த சாணி கூடை சொன்னீங்களா, அது விலையை சொல்லவே இல்லைண்ணா.
ஆமாங்க, விலை வந்து 100 ரூபாய்.
100 ரூபா.
100 ரூபாய்
100 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியான விலையாக இருக்கிற மாதிரி இருக்காண்ணா.
போதும் போதும். நாம சொந்தமாக தயாரிக்கிறோம்.
ஆ 100 ரூபாயே போதுமா?
100 ரூபாயே போதும்
எனக்கு 100 ரூபா போகுது, லாபத்துக்கு மேலே வச்சு வேண்டாம்.
போதும் போதும். 100 ரூபாய் தான் வேணாம் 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 வேணாம்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் சாணிகள் இருக்கெல்லாம் எழுப்பமாக இருக்குங்க.
ஆ
தூக்கி கொட்டுறக்கு பிடிக்கிருக்கு, இல்லை சௌகரியமாக இருக்குங்க. நாங்களே எல்லாமே பார்சல் மூலியமாக கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
எனக்கு பணம் போட்டு விட்டீங்கன்னா, அட்ரஸை போட்டு விட்டீங்கன்னா நானே பார்சல் பண்ணி விட்டுருவேனுங்க.
ஆ இதான் லாஸ்ட்டு கூட. அதான் இதுக்கு சின்ன கூடை இல்லை, அது இதுக்கு பெருசு தான் இருக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க. இதுவுமே இதுலேருந்து பெருசு தான், இதுலேருந்து பெருசு தான், இதுலேருந்து பெருசு தான்.
சரி சரி சரிண்ணா. இதுலேருந்து பெருசு தான்.
இந்த அளவுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு இதெல்லாம் பண்டல் பண்டலாக கட்டி வச்சிருக்கிறோம்.
ம் ஆ இதெல்லாம் வெளியூருக்கு ஆர்டர் ஆயிருக்குங்களா உங்களுக்கு?
எல்லாம் எல்லாம் வெளியே ஆர்டர், எல்லாம் வெளியே ஆர்டர் வந்துருச்சுங்க.
சரி சரிங்க.
இப்போ கட் போட்டாச்சுங்க, வண்டி வந்து ஏற்ற வேண்டியதாங்க.
அண்ணா, இப்போ வந்து உங்களை கூட வேணும் எனக்கு அப்படின்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்?
எங்களுக்கு கூட வேணுமுன்னா நாங்கள் பார்சல் மூலியமாக தர்றோங்க.
ம் ஆ ம் ஆ ஆ
ஏபிடி இருக்குது, மேட்டூர் சர்வீஸ் இருக்குதுங்க, A1 இருக்குதுங்க, திருப்பூர் போனால் அதர் ஸ்டேட்டுக்கும் இருக்குதுங்க.
Super super.
இந்தியாவில் எங்கே வேணால் கொடுக்கலாங்க, இந்தியாவில் எங்கே வேணால் கொடுக்கலாங்க.
எங்கே வேணால் கொடுக்கலாம். ஆ
பார்சல் பணம் உங்களுக்கு.
ஆ
நாங்கள் புக் பண்ணி LLR copy, phone number எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ
ஃபாலோ பண்ணி எடுக்கிற வேலை உங்களுக்கு.
இப்போ கூட வேணும்னா ஃபஸ்ட்டே பணம் போடணுமா எப்படி?
ஆமாங்க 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 ஆமாம்.
முன் பணம் ஃபஸ்ட்டே போட்டுருவோண்ணே.
முன்பணம் போட்டால் தான் நாங்கள் பார்சல் பண்ணுவோம்.
ஆ
நாங்கள்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க இல்லை.
ஆ
நீங்கள் சௌகரியமாக பணம் போட்டு சௌகரியமாக பண்ணுறதுக்கு இதை வாங்கிட்டு அடுத்த வேலை செய்கிறோம்.
Super super. ஆ சரி ஆ சரி சரி சரிங்க.
நீங்கள் கொடுக்குற காசுல தான் அடுத்த வேலை செய்கிறோம். நாங்கள் பார்சல் போட்டுருவோம்.
ஆ இதெல்லாம் பார்சலுக்கு தயாராக இருக்குதுங்க.
ஆமாங்க ஆமாங்க. பார்சல் இதெல்லாம் கேரளா போகுது, கேரளா போகுது.
எந்த ஊருக்கு போகுதுங்கண்ணா? கேரளா போகுது. இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த இடத்துல மட்டும்தான் கூட தயார் செய்கிறாங்களா, வேறு எங்கேயாச்சும் பண்ணுறாங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. இந்த இடத்துல தான் தயாரிக்கிறோம்.
இந்த ஊத்துக்குழியில் தான் பண்ணுறாங்க, வெளியூரில் எங்கேயும் பண்ணுறதில்ல.
ஆமாங்க ஆமாங்க. வெளியெல்லாம் பண்ணுறது இல்லை.
இங்கிருந்து நம்ம வெள்ளா சூப்பராக சொல்கிறீங்களே, இந்தியாவில் எங்கேயுமே இல்லையா?
இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க. இந்தியாவிலே இந்த மாதிரி கூட தயாரிக்க எங்கேயுமே இல்லைங்க.
செம்மையாக சொல்கிறாருங்க.
இந்த ஊத்துக்குழி இந்த வடிவேல் மட்டும்தாங்க
சூப்பர் சூப்பர். ஓகே, நல்லா அற்புதமாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வலைதளத்தில் உங்களை ரொம்ப பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பண்ணிட்டு போறாங்க. அவங்க ஒரு அவங்க கிண்டல பண்ணிட்டு இருந்தா அவங்க கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது. நான் என் வேலையை நான் பார்த்துட்டே இருப்பேங்க.
ஆ ஆ
அவங்க இன்னும் 100 தடவை கிண்டல் பண்ணாலும் நீ கிண்டல் பண்ணிட்டு போடா, என்னோட வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ஆ ம் Super super. ம்
நீ கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் உனக்காக டென்ஷன் எடுத்துட்டு இருக்க முடியல.
ஆ
எனக்கு குழந்தை குட்டி இருக்கு, காலேஜ் படிச்சிருக்கிறாங்க, அவங்க எதிர்காலத்தான் பார்க்கணும்.
ஆ
நீ கிண்டல் பண்ணுற பைத்தியக்காரன்.
ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமாக சொன்னீங்க.
நீ கிண்டலை பண்ணி என்னத்தை சாதிச்சிருவ?
அற்புதமாக சொன்னீங்க.
என்ன பண்ணிடுவ?
ம்
நீ கிண்டலை பண்ணிட்டு போ, அடுத்தவன் போன பேசிட்டு நீ கிண்டலை பண்ணிட்டு போக வேண்டியதானே. உனக்கு என்ன வரப்போகுது?
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா,
ஒன்றும் இல்லை. நீ கிண்டலை பண்ண என்னோட பாதையை நான் போயிட்டே இருப்பேன்.
அற்புதமாக. அதை நீங்கள் காதுலேயே வாங்கிக்காதீங்க.
உன்னை கீழே போட்டு மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ சூப்பர்ண்ணா. அதை அடுத்தவங்க என்னவோ சொன்னாலுமே
நானுக்கெல்லாம் அடுத்தவ அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், உன்னை கீழே மிதிச்சிட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி. அண்ணா இப்போ சொன்னீங்க, அதை விட்ருங்க. ஒரு கூட வேணாலும் நீங்கள் பார்சல் பண்ணுவீங்களா?
பண்ணிடுவோம், ஒரு கூடையும் பண்ணிடுவோம்.
ஒரு கூட வேணாலும் பார்சல் பண்ணுவீங்களா? சரி சரி. பார்சல்ஸ் மாட்டு சர்வீஸ் சார்ஜ் மட்டும் எங்களுது.
சர்வீஸ் சார்ஜ் உங்களுது.
ஆ
நாங்கள் சொல்கிறது நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க.
ஆ
பார்சல் பண்ணி LLR copy phone number வாங்கி கொடுத்துருவோம். பாலை பண்ணி எடுக்கிற வேலை உங்களுது.
உங்களுது. சரி சரி.
அந்த பாலை இந்த கூடை இங்கே ஏற்றுல இது தழுங்கிருச்சுன்னா அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன்.
ஆ
ஒரு வேளை என்னால் அங்கே பார்சலுக்கு அங்கே உங்களுக்கு பண்ண முடியலைன்னா அந்த பணத்தை உடனே ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
ஓ ம் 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 ம்
ஆனால் பார்சல் லாரி ஏறிச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கணும், ஃபாலோ பண்ணி எடுத்துக்கணும்.
ஃபாலோ பண்ணி எடுத்துக்கோணும். சரி சரிண்ணா. இது எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்துங்க 2014லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ ஆ 2014லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
2014லேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
போதுமான வருமானம் இந்த தொழிலில் உங்களுக்கு இருக்கு.
போதும் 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 போதும்.
போதும் போதும்.
இந்த எங்கிட்ட ஒரு 4 பேர் வேலை செய்கிறாங்க.
எத்தனை பேர் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்கண்ணா? ஓ, அவர் ஒருத்தர் வேலை செஞ்சுருக்காரு. ஆ சரி சரி.
ஆமாங்க, 4 பேர் வேலை செய்கிறாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கூட தயார் பண்ணலாண்ணா?
எனக்கு இந்த மாதிரி மாட்டு தீனி கூடையெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு 20-30 கூடை தான் பண்ண முடியும்.
ஆ தயார் பண்ணாலும் எவ்வளோ தயார் பண்ணாலும் எவ்வளோ விற்கணும்னு இருக்குல்லங்க.
இந்த கூடையெல்லாம் இல்லைங்க, அந்த அளவுக்கு செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு பொறுமையாக வேலை செய்யணும்.
ஆ
சும்மா எடுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று எடுத்து காட்டி அதெல்லாம் செய்ய முடியாதுங்க.
ஆ ம் சரி சரிங்க.
அந்த அளவுக்கு வேலை இருக்குதுங்க.
ஆ
நம்ம வீடியோக்கு வேண்டி வேகமாக செய்கிறோம்.
ஆ பொறுமையாக செய்யணும்.
இதெல்லாம் பொறுமையாக செய்கிற வேலை. இந்த வடிவமாக செய்யணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அழகாக சொன்னீங்க, அற்புதமாக சொன்னீங்க.
இங்கே பாருங்க, இந்த வடிவமாக செய்யணும்.
ம் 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 சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, வடிவமாக செய்யணும்.
ம் ம்
அதனால தாங்க அந்த கூடையை அவர் செய்ய முடியுங்க. ஒரு நாளைக்கு 20 கூடை தான் செய்ய முடியுங்க.
ஒரு நாளைக்கு 20 கூட செய்யலாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அதுக்கெல்லாம் அழகாக வெட்டி அதுக்கான போல்ட்டு போட்டு
சரிங்க. இது வரைக்கும் நீங்கள் எந்த ஊருக்கு லாங்காக அனுப்பியிருக்கிறீங்க?
நான் வந்துங்கன்னா தமிழ்நாடு பாதி கொடுத்தாச்சு.
அப்படிங்களா? தமிழ்நாட்டில் ஃபாரி குதிரைங்க. தமிழ்நாடு விட்டு அதர் ஸ்டேட்டு
அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் எனக்கு யாரும் கேட்கல.
என்ன கேட்கல? கேரளா அதர் ஸ்டேட்டு தானே உங்களுக்கு?
கேரளா கேட்டிருக்கிறாங்க. இந்த மாட்டு தீனி கூட தானுங்க நான் அதிகமாக பண்ணுறேன்.
ஆ அதிகமாக போகுது உங்கள்கிட்ட.
எனக்கு விவசாயிகளுக்கு வந்து மாட்டு தீனி கூட தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இதுதான் மாட்டு தீவனம் கூட தானுங்க.
ஆமாங்க, நிறையா கொடுத்துருக்குறேன், நிறையா கொடுத்துருக்குறேங்க.
ஆ ம் நிறைய கொடுத்துட்டீங்க. சரி சரி சரி. மாட்டு தீவனம் கூட உங்கள்கிட்ட அதிகமாக விற்பனை ஆகுது.
அதிகமாக மாட்டு
இந்த கிரானைட் இந்த வெயிட் தூக்குற கூட அதிகமாக போகிறது இல்லைங்களா?
இந்த கூடையெல்லாம் வந்துங்க அவங்க கன்சென்ஸ்காரங்க தான் கூப்பிடுவாங்க.
ஆ
அவங்க எப்பவுமே எங்ககிட்ட தான் வாங்குவாங்க. இந்த கன்சென்ஸ் கூட வந்து அவங்கெல்லாம் ஒரு 50 கூடை எடுத்து வச்சுக்குவாங்க.
ம் ஆ
அவங்க இந்த 4 கூடை 3 கூடையெல்லாம் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
அவங்க ஒரு 50 கூடை 100 கூடை எடுத்து அடுக்கி வச்சுட்டாங்கன்னா அவங்க வருஷ கணக்கில் விற்றுருவாங்க.
ம் ம் ஆ
ஆனால் இந்த மாட்டு கூடை அப்படி கிடையாதுங்க.
இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்களா, இன்னொருத்தர்கிட்ட ஜாயின் பண்ணி விட்டுருவாரு.
ம். சூப்பருங்க சூப்பருங்க.
நீங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட ஜாயின் பண்ணி விட்டுருவாரு.
ஓ.
எங்க அந்த வடிவேலுக்கிட்ட கூட வாங்கு, நான் வாங்கணுங்க அப்படின்னு அவங்க அப்படி அப்படியே போயிட்டே இருக்குதாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் இன்னொரு நண்பர்கிட்ட சொல்கிறதாங்க, இல்லைங்க வடிவேலுக்கிட்ட கூட வாங்கினுங்க, கூட நல்லா இருக்குதுங்க, அது அந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறாருங்க, நான் அங்கே தான் 10 கூட வாங்கினேன் அப்படின்னு அவங்க அப்படி அப்படியே ஜாயிண்ட் ஆகி போயிடுவாங்க.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ஆ. ம் ம். ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த வெயிலையும் எங்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி தான் சொல்ல முடியும்.
இல்லைங்க, நான் கேட்குறீங்க சொல்கிறீங்க, நம்ம பதில் சொன்னா தானே அந்த
ஆ. ஏன்னா உங்கள் பேச்சில் தான் அந்த இது இருக்குது, அந்த கொங்கு மண்டல பேச்சும்பாங்களாங்க, அந்த பேச்சை தான் ரொம்ப பேர் கிண்டல் செய்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் வந்துங்க விவசாயம் இந்த மாடு மாடு வாங்குறவங்க கூட வாங்கினாத்தான் எங்கள் வாழ்வாதாரமே இருக்குது.
என்ன நினைக்கிறேன். ஆ. அற்புதண்ணா அற்புதண்ணா அற்புதம்.
இல்லைன்னா நீங்கள் வாங்கல எங்கள் வாழ்வாதாரமே இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா நீங்கள் வந்து யாருக்கிட்ட இருந்தாலும் இந்த கூட நீங்கள் வாங்கிட்டு ஆகணும்.
ம் ம்.
யாராகிட்ட வாங்குற கூட எங்ககிட்ட வாங்குங்க.
வாங்கிட்டு போங்க.
ஆமாம்
இப்போ நம்ம யூடியூப் சேனலில் இருக்கலாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா?
ஆமாங்க. யூடியூப் சேனலில் 100க்கு 500% பயனுள்ளதாக இருக்குது.
அண்ணா 100க்கு 100 தானே சொல்லுவாங்க.
500 இருக்குதுங்க.
யூடியூப் சேனல் உங்களுக்கு நல்ல ஒரு பலனுள்ளதாக இருக்குது.
ஐயோ, உடம்புல இருக்கிற முதுகெலும்பு மாதிரி இங்கே யூடியூப் சேனல்.
ஆ. உங்கள் தொழிலாளர்களுக்கு எல்லாமே. ம்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு யூடியூப்பு தான் மெயின் விஷயம்.
ஆ. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க தான், நானே வர ஆரம்பத்திலே சொல்றேன் பாருங்க, நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை.
ஆ. அற்புதண்ணா அற்புதண்ணா. அண்ணா நீங்கள் சொன்னது எனக்கே என்னமோ மாதிரி இருக்கு, அவ்வளோ அற்புதமாக சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆ.
நீங்க காமாட்சி அண்ணன் அவர்களானாலும் சரிங்க, மக்கள் வண்டி அண்ணனாலும் சரிங்க, கிருஷ்ணா அண்ணனாக இருந்தாலும் மக்கள் ஜங்ஷனாக இருந்தாலும் சரிங்க, விவசாய ஆளவர் ராஜேஷ் அண்ணனு அவரெல்லாம் எனக்கு ரொம்பவே யூடியூப் போட்டிருக்கிறார்.
ம். மக்கள் வண்டிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க அண்ணா, நீங்கள் இந்த மாதிரி செய்யறீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து யூடியூப் போட்டு தர்றேங்கன்னா எனக்கு வாண்டனா போட்டு கொடுத்துருக்குறார்.
ஆ. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நீங்கள் அதுதான் சொல்கிறது, யூடியூப்புங்கிறது நீங்கள் தான்.
முடிச்சுக்கலாண்ணா. ஆ. சரிண்ணா. அண்ணா உங்கள் வீடியோவை எல்லாருக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துறோம்.
சரிங்க அண்ணா.
நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களுக்கு இந்த வெயிலையும் பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல ஃபுல்லாகவே கொடுக்குறோம்.
நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன சொல்கிறேனுங்கன்னா, நீங்கள் வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து மிஷின் வாங்குறீங்க, அதுக்கு கூட வந்து நீங்கள் வாங்கித்தான் ஆகணும்.
தேவை பண்ணுறாங்க கான்டாக்ட் பண்ணிட்டு. ஆ. ம் ம் ம்
ஏன்னா அதை வெட்டி மண்ணுலேயோ சாக்குலேயோ போட முடியாதுங்க.
ம் ம்
நீங்கள் இந்த மாதிரி கூட வாங்கித்தான் ஆகணும். யாராகிட்ட வாங்கறதுக்கு நேரடியாக நீங்கள் எங்ககிட்ட வாங்குங்க.
ம் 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 ம். பேசுங்க. ஆ பேசிட்டே இரு.
நீங்கள் நேரடியாக எங்ககிட்ட வாங்குங்க.
ஆ.
பாருங்க, இந்த கூடையெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி நான் தயாரித்து கொடுக்குறேன்.
ம்
நீங்கள் வெளியே போய் காசு போட்டு வச்சு விலைக்கு தான் வாங்குறீங்க.
ம் ம்
இங்கே நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம், 400 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ம் ம்.
நீங்கள் எங்ககிட்ட வாங்குங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நீங்கள் உங்களுக்கு ஒரு போல்ட்டு போச்சுன்னு என்கிட்ட கேட்டு கேளுங்க, நான் ஃப்ரீயாக தர்றேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஒரு போல்டு போனாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றேங்கிறீங்க.
நான் தர்றேங்க. போல்ட்டு போச்சுன்னா தர்றேன், கைப்பிடி போச்சுன்னா தர்றேன்.
ஆ
அதுக்கெல்லாம் பணம் வேணாங்க.
ஆ ஆ.
நீங்கள் வந்து அடுத்த ஆளுகிட்ட வாங்கினீங்கன்னா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம் ம்
நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, நீங்கள் கடையில் போய் வாங்கிக்க வாங்கம்பாங்க.
ம்
நானே உங்களுக்கு ஃப்ரீயாக தரேங்க.
ம்
இது பொய் கிடையாது, உண்மையான விஷயம் சொல்கிறேங்க.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷண்ணா. நீங்கள் வாங்கண்ணா.
இது தேங்காய் களத்துக்கு வந்து சென்றுங்கன்னா அந்த படுதா வந்துங்கன்னா அந்த பருப்பு உடச்சி களத்தில் காய வச்சு தண்ணியில் கொட்டுவாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அதுக்கு வந்து பதமாக இருக்கணுங்க.
ம்
வெயில் ஓவராகவும் படக்கூடாது, கம்மியாக படக்கூடாதுங்க.
ம்
அது மேலே போட்டு இந்த படுதாவை இழுத்து இந்த படுதா மேலே இந்த சென்டரை போட்டுருவாங்க ஏகமாக.
ம் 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 சரி சரிங்க.
அப்போ வந்தால் மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அந்த காற்று வந்தால் தூக்காதுங்க, தூக்காது.
தூக்காது. ஓ ஆ.
ஏகமாக போட்டுருவாங்க. 200 சென்ட்ரு 300 சென்ட்ரு அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க.
இது எப்படிங்க ஸ்கொயர் ஃபீட் கணக்குங்களா?
இல்லை ஒரு சென்ட்ரு வந்துங்கன்னா விலை வந்துங்கன்னா திடீர் மாறுதுங்கண்ணா.
ஆ
நீங்கள் எப்படி பருப்பு வியாபாரம் பண்ணுறீங்க அதே மாதிரி தான். அந்த அன்னைக்கு என்ன விலை இருக்குதோ அந்த விலைக்கு கொடுத்துருவோம்.
சரி, ஓகே ஓகே.
விலை வந்து இது வந்து நிரந்தரம்னு சொல்ல முடியாது.
ஆ
400 ரூபாயினால நிரந்தரமாக சொல்ல முடியாது.
ஆ
திடீர்னு வேகமாக வந்தால் வேகமாக போகுங்க, கம்மியானா கம்மியாக தான் கேட்பாங்க.
ஆ சரி சரிண்ணா.
அதுக்கு அந்த நீங்கள் அந்த அன்னைக்கு கூப்பிடுங்க, நான் இந்த கூடையுமே சென்று உங்களுக்கு தர்றேங்க.
ஆ ம்
எங்கள் ஃபோன் நம்பர்னு சொல்கிறேங்க, 81 48 48 14 66க்கு இந்த நம்பர் கூப்பிடுங்க.
ம்
நீங்கள் கூப்பிடுங்க, அந்த அன்னைக்கு என்ன விலை இருக்குதோ அதை உங்களுக்கு தரோம்.
சரி, ஓகே ஓகே.
எச்சு விலைக்கும் கம்மி கொடுக்க மாட்டோம், கம்மி விலைக்கு கொடுக்க மாட்டோம், கரெக்டான விலைக்கு கொடுக்குறோம்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. சைடு வெயில் நிற்காதீங்க, சைடு வாங்க. சரிண்ணா, இன்னொரு வரைக்கும் நிறைய பேசிட்டார் அண்ணன். ரொம்ப சந்தோஷம்னு சொல்லலாம்.
இல்லை கேட்ட பதில்
நம்மளுக்காக பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லிகிட்டே இருக்கார்.
இல்லை, பதில் சொல்லணுமில்ல.
ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு யதார்த்தமான மனிதரை. நிறைய பேர் யூடியூப்பில் தப்பான மெசேஜ், கிண்டல் மெசேஜ் அதெல்லாம் போட்டிருக்காதீங்க. அவர் உழைப்பை சொல்லுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு யூடியூப்பில் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நிறைய யூடியூப்பில் கேட்டு வீடியோ போட்டிருக்காரு. அது சில பேர் அந்த மெசேஜ் நிறைய பேர் மெசேஜை படுத்த அவங்கள ஒரு கிண்டல் பண்ணி மெசேஜில் போட்டிருக்காரு. அதெல்லாம் தப்பு தான். ஒரு உழைப்பை நாம் தப்பாக நினைக்கக்கூடாது. அவரை வாழ்த்த வேண்டியதாக முடியும். நீங்கள் சொன்னது எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. வாழ்க வளமுடன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
அண்ணா, உங்கள் யூடியூப்புக்காரங்களுக்கு அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.
ம் ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
கோடான கோடி அண்ணன் இல்லை, எல்லாருமே யூடியூப்புங்கிறது எல்லாம் ஒன்று தான்.
ஆ
அவர் வேற இவர் வேற, நான் பிரித்து சொல்லலை.
ஆ சரி சரி சரிங்க.
அந்த பாகுபாடை வந்து நான் பிரித்து சொல்லலை.
ம்
அண்ணன் யூடியூப்பு சேனல், நீங்கள் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை யூடியூப் சேனலுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி.